நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பெரிய பிரச்சனையே தண்ணீர் பிரச்சனை தான். சில இடங்கள்ல குடிக்க கூட தண்ணீர் இல்ல. இதனால ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணீர் கொண்டு வர நிலையில தான் நாம எல்லாருமே இருக்கோம். இந்த பிரச்சனையால மனிதர்களாகிய நாம மட்டும் பாதிக்கப்படாம விலங்குகளும் சேர்ந்தே பாதிக்கப்படுது அப்படிங்கறதான் நிதர்சனமான மறுக்க முடியாத உண்மை. சில நாட்களுக்கு முன்னது கூட குடத்துல இருக்கிற ஒரு தண்ணீரை குடிக்க வந்த ஒரு நாயோட முகமும் அந்த குடத்துல மாட்டிக்கிச்சு. அதே மாதிரிதான் இந்த புகைப்படம் விலங்குகளுக்கு ஏற்படுற தண்ணீர் பிரச்சனையை உணர்த்துகின்ற மாதிரி இந்த புகைப்படம் இருக்கு. இங்கேயும் ஒரு நாய்க்கு தண்ணீர் தாகம் எடுத்திருக்கு. அதனால தண்ணீரை தேடி அலைஞ்சிருக்கு. அப்பொழுதுதான் ஒரு பாலத்துக்கு கீழே பூ விற்கிற ஒரு பெண்மணி தான் கொண்டு வந்த பாட்டில்ல இருந்து தண்ணீரை குடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க தண்ணீர் குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த நாய் அவங்களுடைய பக்கத்துல போய் நின்னு இருக்கு. அந்த பெண்மணிக்கு அந்த நாயோட நிலைமை எப்படி புரிஞ்சுதுன்னு தெரியல. உடனே தான் கையில் வச்சிருந்த வாட்டர் பாட்டிலை அந்த நாய் பக்கமா நீட்ட உடனே அந்த நாயும் தண்ணீரை குடிச்சிருக்கு. இந்த பெண்மணிக்கு இருக்கிற மனசு கூட நம்மில் பலருக்கும் இல்ல. இனிமேலாவது தண்ணீரை வீணடிக்காம சேமிக்கணும். முடிந்த அளவு வாயில்லா ஜீவனுக்கு தண்ணீரை கொடுக்கணும். உண்மையிலேயே ஒரு நாயோட தாகத்தை தீர்த்து வச்ச இந்த பெண்மணி பாராட்டுக்குரியவங்க தான்.